சமீப நாட்களாக நிறைய இளைஞர்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது. அதாவது சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் போகணுங்கிற ஒரு உணர்வு இருக்கிறது. ஸோ காலையில் எழுந்த உடனே நான் டாய்லெட் போயிடுறேன் டாக்டர், ஆனாலும் கூட அதுக்கப்புறமா காலை உணவை வந்து எடுத்த உடனே ஒரு முறை வந்து நான் டாய்லெட் போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் எப்பெல்லாம் வந்து காஃபியோ டீயோ குடிக்கிறேன்னா அப்போல்லாம் வந்து எனக்கு உடனடியாக டாய்லெட் போகணுங்கிற ஒரு உணர்வு இருக்குது. ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூக்கோ இல்லை முக்கியமான ஒரு வேலைக்கு போகும்போது எனக்கு ஒரு ரெண்டு வாட்டி டாய்லெட் போனால் தான் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு பதட்டமானாலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் வந்து எனக்கு ஒன்று ரெண்டு வாட்டிக்கு மேலே வந்து மோஷன் போகுது. ஸோ இப்படி தொடங்கி ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாத காலகட்டத்தில் கூட ஒரு நாளைக்கு காலை நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது வந்து நான் மோஷன் போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சில பேருக்கு வந்து அடிக்கடி மோஷன் போகும்பொழுது அது கூட வந்து சீழ் கலந்து போகிறதோ இல்லை வந்து கோழை மாதிரி வெளியாகிறதோ இல்லை சில சமயங்களில் ரத்தம் வெளியாகுது அப்படின்னா அது வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த பிரச்சனை வந்து பெரும்பாலும் இன்னும் கொஞ்சம் சிகிச்சை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்க வேண்டிய ஒரு நிலையாகும். ஆனால் இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து மனதினால உடலில் உண்டாகக்கூடிய ஒரு நோய், அதாவது சைக்கோசோமேட்டிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய சமயங்களில் மனதில் உண்டாகக்கூடிய ஒரு பதட்டம் இதுதான் வந்து நமக்கு குடலுக்கு அதிகப்படியான ஒரு அசைவு இயக்கங்களை கொடுத்து உடனடியாக வந்து நமக்கு மோஷன் போகணுங்கிற ஒரு உணர்வை வந்து உண்டாக்கும்.
மூட்டு வலியா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம்.